Hello families, welcome to my channel. ஆவாரம் இலையை பார்த்துருக்கீங்களா? இந்த கிராம பகுதியெல்லாம் ஆவாரம் இலைலாம் கிடைக்கும். ஆவாரம் பூ, ஆவாரம் இலை இது எல்லாமே கிடைக்கும். ஆவாரம் இலைக்கும் பல மருத்துவ குணங்கள் வந்து இருக்குது. இதனுடைய இலைகள், பூக்கள், பட்டை, வேர் இந்த மாதிரி அனைத்து பாகங்களும் பாரம்பரிய சித்த அதுக்கப்புறம் ஆயுர்வேத மருத்துவத்தில் பயன்படுத்தியிருக்காங்க. ஆவாரம் இலையோட சில முக்கிய நன்மைகளை வந்து இங்கே சொல்கிறேன். ஆவாரம் இலை வந்து என்ன நன்மை கொடுக்குது அப்படின்னு பார்த்தா, சிறுநீர் பாதை நோய் தொற்றுக்களை வந்து சரி செய்தாம். ஆவாரம் இலையிலிருந்து தயாரிக்கப்படுற அந்த குடிநீர் சிறுநீர் கழிக்கும் போது ஏற்படக்கூடிய எரிச்சல் மற்றும் பிற சிறுநீர் பாதையில வந்து நோய் தொற்றுகளுக்கு மருந்தா வந்து அமைதாம். அதுக்கப்புறம் நீரிழிவு கட்டுப்பாடு, அதாவது நிறைய பேருக்கு வந்து இப்போ சுகர் வந்து இருக்கு. நீரிழிவு கட்டுப்பாடு, ஆவாரம் இலையில கஷாயம் வந்து இன்சுலின் சுரப்பை வந்து அதிகரிக்க உதவுவதாக கூறப்படுதாம். நீரிழிவு நோயாளிகள் இதை வெறும் வயிற்றுல வந்து எடுத்துக்கொள்றது நன்மை பயக்கும்னு சொல்றாங்க. அடுத்து காயங்களை குணப்படுத்துதல். ஆவார இலையை அரைத்து காயங்கள் மீது பூசுவது காயங்களை வந்து விரைவில் குணப்படுத்த உதவுதாம். அடுத்து என்னன்னா கண்களின் ஆரோக்கியம். ஆவார இலை அல்லது விதை பொடி செய்து நீர்ல வந்து குழைத்து கண்களின் இமைகள்ல வந்து பூசினோம் அப்படின்னா கண் சிவத்தல் வந்து குணமாகுமா. இதோடைய குறிப்பு என்ன அப்படின்னா, ஆவார இலை அப்புறம் மற்ற மூலிகை பொருட்களை வந்து மருத்துவத்திற்கு பயன்படுத்துவதற்கு முன்னாடி வந்து மருத்துவ நிபுணருடைய ஆலோசனையை வந்து பெறுவது வந்து அவசியமா இருக்கு. அடுத்து என்ன நன்மைன்னு பார்த்தா சரும ஆரோக்கியமா. ஆவாரம் இலைய பொடி செய்து பாசிப்பயிறு மாவுடன் கலந்து குளித்து வந்தோம் அப்படின்னா சருமம் வந்து பளபளப்பாகுமா, நிறம் வந்து மேம்படுமா. மேலும் சருமத்துல ஏற்படக்கூடிய அரிப்பு, அப்புறம் தடுப்புகள், உடல் சூடு, துர்நாற்றம்லாம் வீசும், அது எல்லாமே வந்து சரி செய்யும். அடுத்து என்ன அப்படின்னா உடல் சூடை வந்து குறைக்குமா. ஆவாரம் இலை அப்புறம் பூக்கள்ல இருந்து தயாரிக்கப்படுற கஷாயம் உடல் சூட்டை வந்து குறைக்க உதவுதாம்.
அதிகமாக வெளியில் செல்றவர்கள் வந்து ஏராளமான மக்கள் வந்து இருக்காங்க. அவங்களுடைய உடல் சூட்டை வந்து குறைப்பதற்கு இந்த ஆவாரம் இலை வந்து பயனுள்ளதாக வந்து அமையும். மற்ற அதிக விஷயத்தில் வந்து இந்த ஆவாரம் இலை வந்து மிகவும் பயனுள்ளதாக வந்து அமையுது.
அடுத்து என்ன நன்மை அப்படின்னு பார்த்தோம்னா இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துதாம். ஆவார இலைகளை கொண்டு தயாரிக்கப்படுற தேநீரை தொடர்ந்து அருந்துவதன் மூலம் இரத்த சர்க்கரை அளவை வந்து கட்டுப்படுத்துமா. என்ன அப்படின்னா இப்போ சர்க்கரை வியாதி உள்ளவங்களுக்கு அதிகமாக காயம் வந்து ஏற்பட்டுச்சு அப்படின்னா சீக்கிரம் வந்து சரியாகாது. அந்த டைமில் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி ஆவார இலையை வந்து காய வச்சு பொடி செய்து அதில் வந்து தோன் தேநீர் வந்து செய்து பருகிறதுனால அந்த காயம்லாம் வந்து சுகர் கட்டுப்படுறதுனால சிறிது சிறிதாக வந்து அந்த காயம் வந்து ஆறிட்டு வரும். அடுத்து என்ன அப்படின்னா ஆவாரம் பூ. ஆவாரம் பூலையும் ஆவாரம் இலையில இருக்கக்கூடிய அதே நன்மைகள் வந்து இருக்கு. ஆவாரம் பூவை வந்து இதை வந்து எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தா, கஷாயம் அல்லது தேநீர், அதாவது ஆவார இலையை இல்லைன்னா ஆவாரம் பூவை வந்து சுத்தம் செய்து தண்ணீரில் வந்து கொதிக்க வச்சு வடிகட்டி குடிக்கலாம். ஏராளமான நோய்கள் வந்து குணமாகும். அடுத்து தோல் நோய்க்கு வந்து மருந்தாக வந்து அமையுது. ஆவாரம் இலையை இல்லைன்னா ஆவாரம் பூவை இல்லைன்னா ஆவாரம் வேரை அதோடைய பட்டையை சேர்த்து கஷாயம் செய்து வெது வெதுப்பான சூட்டில் வந்து புண்களில் வந்து தேய்த்தோம் அப்படின்னா, அதாவது கழுவுனோம் அப்படின்னா அந்த அலர்ஜி வந்து குணமாகும், வெகு சீக்கிரத்தில் வந்து குணமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் கண்கூட பார்த்தது எது அப்படின்னா, சர்க்கரை வியாதியை வந்து கட்டுப்படுத்துவதற்கு உதவுவது எது அப்படின்னா இந்த ஆவாரம் இலையும் ஆவாரம் பூக்களும் தான். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க மக்களே. டாடா பாய்.